இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்டில் ஒரு டியூட்டி எடுத்தாச்சுங்க. மணி வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 8 மணி. கிட்டத்தட்ட 4 மணி நேரம் நம்ம வண்டி வந்து ஓட்டவே இல்லை, ட்ரிப்பு வரல, அதனால தான் இப்போ எடுத்தாச்சு. கூடுவாஞ்சேரி தான் எடுத்திருக்கேன். ஸோ அங்கேயும் போகிறது கொஞ்சம் ரிஸ்க் தான். ஸோ இருந்தாலும் ட்ரை பண்ணுவோம். எவ்வளோ நேரம் சும்மாவே உட்காந்துட்டு இருக்குது, ஓட்டலாமே, கண்டினியூ பண்ணலாம். ஒரு வழியாக வந்து பார்த்தோம்னா ட்ராப் பண்ணிட்டோங்க. அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து 20 கிலோமீட்ரு 400, நான் ஸ்க்ரீன்ஷாட் போடுறேன் பார்த்துக்கோங்க. 400 சில்லற. ஆனால் எனக்கு கைக்கு வந்தது 650. ஊபருக்கு 250 ரூபா கமிஷன். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஒன்றும் சொல்லவும் முடியாது. இப்போ இங்கே நம்ம சிஎன்ஜி வந்து ரொம்ப கம்மியாயிடுச்சு, 2 பாயிண்ட்டுக்கு வந்துருச்சு. நம்ம சிஎன்ஜி பல்குக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். ஆல்ரெடி அங்கே ஒரு பயங்கரமாக கூட்டமாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் வேறு வழி இல்லை, போட்டு தான் ஆக வேண்டும். சரியான கஸ்டமருங்க. ஏறி உக்காந்த மனுஷன் தான், எதுவுமே பேசலை. அவர் வாடு உட்காந்து போல யூஸ் பண்ணாரு. எனக்கு ஏசி வேணாம், ஏசி வேணாம் பிரதர், திறந்து விட்டுருங்க ஜன்னல் அப்படின்னாரு. அவர் வாட்டுக்கு போனோன்ட்டு வந்தவர் தான். வந்தாரு, காசை போட்டாரு, மனுஷன் போயிட்டாருன்ட்டு போயிட்டாப்புல. கூடுவாஞ்சேரி பல்க்கு தாங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தோம்னா ஒரு 25 வண்டிக்கு குறையாம நிற்கிது. வெளியில வரைக்கும் நான் தான் லாஸ்ட்டாக நிற்கிறேன். இங்கே ஃபுல் பண்ணிட்டு நம்ம போகிறதுக்கே என்ன அப்படி 1 மணி நேரம் ஆகிப்போம். இப்படிதாங்க சில டைம் வந்து நைட்டு ஃபுல்லாக ஓட்டுவோம் அப்படின்ட்டு பங்கை தேடி வருவோம். 50 வண்டி 60 வண்டி நிற்கும் உக்காமக்க. அன்னைக்கு ஃபுல்லாக நம்ம பக்கத்தில் போயிடுவோம். லாஸ்ட் டைமிங்கில் நமக்கு மட்டும் ப்ரெஷர் இல்லை அப்படின்ட்டு ஆஃப் பண்ணி போடுவான். உக்கா வெறி வரும் பார்த்துக்கோங்க. அவ்வளோதான், அப்படியே க்ளோஸ் தான். அன்னைக்கு ஃபுல்லாக வண்டி ஓட்டவே முடியாது, அப்படியே போச்சு, சோலி முடிஞ்ச அன்னைக்கு பொழப்பு. இந்த மாதிரிலாம் நிறையா டிரைவர் எனக்கு மட்டும் இல்லை, நிறையா பேத்துக்கு நடந்துகிட்டு இருக்கு. ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு முன்னாடி ஒரு வண்டி தான் இருக்குது. ஃபுல் பண்ணிட்டா நெக்ஸ்ட்டு நம்ம வண்டி தான். இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது டைம் ஃபுல் பண்ணுறேன். இந்த டைம் ஃபுல்லாக ட்ரை ஆயிடுச்சு. போன டைம் வந்து 480, சரி ஒரு 500 ரூபாய்க்கு போட்டிருப்போம். இந்த டைம் வந்து மேக்ஸிமம் 650 ரூபா வந்துடும்.